Hi friends, welcome to Akshaya Kitchen Recipes. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான டேஸ்டியான ரெசிபி, அது குட்டீஸ்க்குலாம் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ரெசிபி. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வானலில் 3 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. தண்ணி நல்லா சூடாகட்டும். இது மாதிரி சூடாகி ஒரு கொதி வந்த பிறகு இதில் 1 கப் அளவுக்கு மேக்ரோனி சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்துடுங்க. கலந்து அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. அதிலே வெந்து சாஃப்டாகிடும். ரொம்ப குழஞ்சிடக்கூடாது. ஒரு 80% வெந்தால் போதும். பாருங்கள், நல்லா கொதித்து வெந்து சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ இதை அப்படியே எடுத்து ஒரு வழக்கரண்டிக்கு மாற்றிக்கங்க. இது மாதிரி ஒரு வழக்கரண்டியில் மாற்றி நார்மல் வாட்டரில் ஒரு முறை அலசிட்டு வடிய வச்சுக்கோங்க. அப்படியே இது வடிஞ்சு ஆறட்டும். இப்போ இதோடு சேர்க்கறதுக்கு வானலில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் இதோட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியாக கட் பண்ண பூண்டு சேர்த்துக்கங்க. ஒரு 10லேருந்து 15 பூண்டு பல்ல நல்லா பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கங்க. இதில் பூண்டோட ஃப்ளேவர் தான் நல்லாயிருக்கும். இப்போ பூண்டு நல்லா பச்சை வாசனை போய் ஓரளவுக்கு லைட்டாக செவந்ததும் இதோட ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே அரைக்கப்பளவுக்கு கட் பண்ண குடைமிளகாய் சேர்த்துக்கங்க. சேர்த்து ரொம்ப வதக்க வேண்டியதில்லை. லைட்டாக பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கினீங்கன்னா போதும். இதே குடைமிளகாயில் ஆரஞ்சு கலர், எல்லோ கலர்லாம் இருந்தால் கூட நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா பார்க்க கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில். இப்போ இந்த அளவுக்கு லைட்டாக வதங்கி வந்ததும் இதோட அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. கூடவே அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கங்க. 1 டீஸ்பூன் சில்லி ஃப்ளக்ஸ் சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துடுங்க. கலந்து அப்படியே இதை இறக்கி வச்சுடுங்க. இது அப்படியே ஆறி வரட்டும். ஆறின பிறகு கடைசியாக சேர்த்துக்கலாம். இப்போ இன்னொரு வாணலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கங்க. சேர்த்து இந்த எண்ணெயிலே நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்துக்கங்க. மைதா மாவோட பச்சை வாசனை போகணும், ரொம்ப செவந்துடக்கூடாது. லைட்டாக இது மாதிரி வறுபட்டு வந்ததும் இதோட காய்ச்சி ஆறின பால் 300 ml அளவுக்கு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டிங்கன்னா மாவு இந்த பால்லே வெந்து கொஞ்சம் திக்கான க்ரீமி டெக்ஸ்சருக்கு வரும். பாருங்கள், நீங்கள் பாலை சேர்த்ததுமே கைவிடாமல் கலந்திங்கன்னா கட்டிப்படாது. பாருங்கள், இது மாதிரி கொஞ்சம் திக்கானதுமே இதில் வதக்கி ஆற வச்ச வெங்காயம், குடைமிளகாய் மசாலாவை சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கங்க. நல்ல மணமாக சூப்பராக இருக்கும். இது மாதிரி நல்லா கலந்த பிறகு இதில் நம்ம வேக வச்சு வடிய விட்ட மேக்ரோனியை சேர்த்துக்கங்க. நல்லா இது மாதிரி க்ரீமி டெக்சரில் இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு கிண்டி எடுத்தால் கரெக்டான பதத்தில் வரும். இப்போ மேக்ரோனியை எல்லா இடம் பரவுற மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கங்க. அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான டேஸ்டியான ரெசிபி ரெடி ஆகிடுது. இதை அப்படியே மூடி ஒரு 30 செகண்ட் வச்சிங்கன்னா போதும். இன்னும் ஸ்பைஸியாக சூப்பராக அருமையாக இருக்கும். இப்போ 30 செகண்ட் ஆன பிறகு திறந்துட்டு சுட சுட பரிமாறலாம். இதில் நீங்கள் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் பொடியாக கட் பண்ணி தூவிக்கலாம். கொஞ்சம் காரமாக இருக்கிறதுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மேலே தூவி கலந்து கூட பரிமாறலாங்க. நல்லா சாப்பிட ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் அருமையாக இருக்கும். ஸ்கூல் விட்டு பசியோடு வரும் பசங்களுக்கு இது மாதிரி சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான ரெசிப்பியை கண்டிப்பாக இன்று மாலையே செஞ்சு கொடுங்க. இன்னும் வேணும் வேணும் கேட்டு வாங்கி போட்டி போட்டு சாப்பிடுவாங்க. எப்போவும் கடையில் போய் அதிக காசு கொடுத்தெல்லாம் வாங்காமல் இது மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு சிம்பிளாக சட்டுன்னு நினச்ச உடனேவே செய்து கொடுங்க. இந்த ஈஸியாக செய்யக்கூடிய சிம்பிளான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.